Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு டைம் நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் வெண்டைக்காய் சாம்பார் செஞ்சு பாருங்கள். திரும்ப எப்போ வெண்டைக்காய் சாம்பார் செஞ்சாலும் நீங்கள் இதே மெத்தடில் தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, நான் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 10 சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா 5 சேர்த்துக்கோங்க போதும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு 2 இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குழைவாக வேகணும். பாருங்கள், ஒரு 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு, நல்லா குழைவாக இருக்குது. இப்போ இதை லைட்டாக மசிச்சுக்கோங்க. ரொம்ப மசிக்கக்கூடாது. பருப்பு ஒன்றும் பாதியமாக உடையிற அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது சாம்பார் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெண்டைக்காயோட வழுவழுப்பு தன்மை முழுமையாக போயிட்டு கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் வதங்க வதங்க நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே திரும்பவும் தானாக பிரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. வழுவழுப்பு தன்மை முழுமையாக போயிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் தானாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு அந்த காயை மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது வெண்டைக்காய் வதக்கினோம் இல்லைங்களா, அதே எண்ணெயில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி பெரிய வெங்காயத்தில் லைட்டாக ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும். அதனால் 2 வெங்காயத்தையும் சேர்த்து சாம்பார் செஞ்சு பாருங்கள். சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் பெரிய சைஸில் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி அந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதை வேக வைக்கணும். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டுருங்க. இப்போ இது ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வெந்து வந்திருக்கு. அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்துட்டு அதோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க.
கூடவே உங்களுக்கு சாம்பார் என்ன திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம வதக்கும் போதே வெண்டைக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு, அதனால் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ இதை கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த வெண்டைக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை அரை கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை திரும்பவும் கலந்து விட்டுட்டு இதை அப்படியே விடுங்க. இது நல்லா கொதிச்சு அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததும் இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீரகம் வெந்தயம் கருகாத அளவுக்கு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் பொரிஞ்சதும் இதை அப்படியே சாம்பாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தாளிப்பு சாம்பாரில் நல்லா இறங்கணும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. தாளிப்பு வாசனையோடு நல்லா மணக்க மணக்க நமக்கு வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.